அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நாம் போகிற இடத்துல ஒரு பெரிய ஆபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம் அப்படின்னு மனசு நினைக்குது, சூழ்நிலை அது மாதிரி உணர்த்துது. அல்லது ஏதோ ஒரு பெரிய ஆபத்து, ஒரு பிரச்சனை நம்மை நோக்கி வரலாம். நாம் இருக்கிற இடத்துல தான் இருக்கோம், நமக்கு அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வரலாம் அப்படின்னு என்ன செய்யுது நமக்கு தெரியுது, நம்ம கவலைப்படுறோம். அப்போ மனசு திக்கு திக்குன்னு இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு நமக்கு பலகீனமாக இருக்குது, பயமாக இருக்குது, நெஞ்சு வந்து திக்கு திக்குன்னு இருக்குது. அப்போ இந்த மாதிரியான நேரத்தில் அது இல்லாமல், அந்த பதட்டம் இல்லாமல் அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி நமக்கு வேணும். அதிலே நாம் வெற்றி பெறணும். அதற்கு நமக்கு அல்லாஹ்வுடைய உதவி வேணும். அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு 3 வார்த்தையில் அது முடிஞ்சிடும். அப்படி ஒரு 3 வார்த்தைகள் இருக்கு. அந்த வார்த்தையை சொல்வதின் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனை இருக்குல்ல, மலை போல் வரக்கூடிய பிரச்சனை பனி போல நீங்கிடலாம். இது நபிமார்கள் அவருடைய வாழ்க்கையிலே பயன்படுத்திய விஷயங்கள் நிறைய இருக்கு. அப்ப அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல, சூழ்நிலைகள்ல அவர்கள் என்ன செய்தார்களோ அதையே நாமும் செய்தால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த அந்த நிவாரணத்தை நிச்சயமாக நமக்கு கொடுப்பான். நமக்கு ஒன்னே ஒன்று, அவர்களுக்கு இருந்த அந்த நம்பிக்கை நமக்கும் இருக்கணும், அவ்வளவுதான். நாம சரியானவர்களாக இருக்கணும், அவ்வளவுதான். இது நாம் சரியானவர்களாக இருந்து அந்த நம்பிக்கையும் நமக்கு உறுதியாக இருந்தால் அந்த வார்த்தையை சொன்னால் நமக்கு நிச்சயமாக நம்முடைய அந்த பயம், அந்த அச்சம் போகும். நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் மிக சாதாரணமாக, அதாவது பனி போல் நீங்கிவிடும். அப்படி ஒரு மந்திர வார்த்தை இருக்கிறது. இந்த மந்திர வார்த்தையை யார் சொல்லி கொடுத்தானா, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த பகுதி மக்களால என்ன செய்யறாங்க, தண்டிக்கப்படுவதற்கு, அதாவது அவர்கள் தங்களுடைய கடவுளை, தங்களுடைய தெய்வங்களை அவர் குறை சொல்லிவிட்டாரு, கேவலப்படுத்தி விட்டாரு அப்படிங்கிற அடிப்படையில அவரை தண்டிக்க முடிவு பண்றாங்க. அப்ப தண்டிக்க முடிவு பண்ணும்போது என்ன செய்யறாங்க, பெரிய நெருப்பு குண்டத்தை வளர்க்குறாங்க. அந்த பக்கத்துல கூட போக முடியாது, நெருங்க முடியாது. அந்த அளவுக்கு சுடக்கூடிய, கரிக்கக்கூடிய ஒரு நெருப்பு குண்டத்தை வளர்த்து மெஞ்சினேக் அப்படிங்கிற ஒரு இதை ஏற்பாடு, கருவியை ஏற்பாடு பண்றாங்க. அதாவது ஒரு முனையில அவங்கள உட்கார வைப்பாங்க, இன்னொரு முனை நீளமானதாக இருக்கும். அதுல என்ன செய்வாங்க, அங்கிருந்து பிடிச்சி ஓங்கி இழுத்து அப்படியே தூக்கி கொண்டு போய் அவங்க நெருப்புல போட்டுரும்.
அப்போ அந்த மாதிரி தண்டனை கொடுப்பதற்கு தயாராக ஆகிவிட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்ச உடனே அந்த தண்டனை நெருங்கும் நேரம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்கிறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்ட்ட சொல்கிறாங்க, நீங்கள் அல்லாஹ்விட்ட கேளுங்க, அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான்னு சொல்லிட்டு. அப்போ அவர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த இயந்திரத்தை இயக்கும் பொழுது இவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறாங்க, ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல் அப்படிங்கிற ஒத்த வார்த்தை தான் சொல்கிறாங்க. எப்படி? ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல், எனக்கு அல்லாஹுவே போதுமானவன், அவன் சிறந்த பாதுகாவலன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. எப்படி? ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல். இவங்க என்ன செய்கிறாங்க, நெருப்புல போய் விழுகிறாங்க, அல்லாஹுடைய உதவி வருகிறது. யா நாரு கூனி பர்தம் வசலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே இப்ராஹிமுக்கு இதமான குளிராக ஆகுவாயாக அப்படின்னு நெருப்புக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், கட்டளை இடுகிறான். அல்லாஹ் நினைச்சா நெருப்பு என்ன செய்யும், ஏசியா மாறும், ஐஸ் கட்டி நெருப்பாக மாறும். அல்லாஹ்வுடைய படைப்பு, அது அல்லாஹ்வுடைய கட்டளையை கேட்காம இருக்குமா? அப்போ இவங்க உள்ள போய் விழுகிறாங்க. விழுந்தா என்ன செய்யும்? இதமான ஒரு குளிராக இருக்குது. அப்போ என்ன செய்கிறாங்க, உள்ள போய் விழுந்தவங்க திருப்பி அந்த கயிறு கட்டெல்லாம் நெருப்பில் அவுந்துருது, இவங்களுக்கு இதமான குளிராக இருக்குது. என்ன செய்கிறாங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வந்தவொடனே மக்கள்லாம் என்ன செய்கிறாங்க, விரண்டு அடித்து ஓடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன பெரிய மந்திரவாதியாக இருக்க, நெருப்பில் போட்டு எந்திரிச்சு வர்றான்னு சொல்லிட்டு. ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு யாரும் அல்லானே தெரியாது. நிச்சயமாக நாம் எதை வணங்குகிறோமோ, இந்த மக்கள் எதை வணங்குகிறார்களோ அது நமது கடவுள் இல்லை. இதையெல்லாம் விட சிறந்த பவர்ஃபுல் ஒரு ஆற்றல் இருக்கு, அதுதான் நம்முடைய கடவுள் இறைவன் அப்படின்னு அவங்க முடிவு பண்றாங்க. ஆனால் எதுன்னு தெரியல. அந்த மாதிரி நேரத்தில் தான் அவங்க தண்டிக்கப்படும் போது அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அவர்களை காப்பாற்றுகிறான். எனவே நாம் நமக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது பிரச்சனை எதிர்கொள்ள நாம் வேற வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலையில, நமக்கு உதவக்கூடியவர் யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி அல்லாஹ்வுடைய உதவியை பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.